1000 கோடி ஊழல்ல சம்பாதிச்ச காசை வந்து இந்த படத்துல போட்டிருக்காங்க. அதை எப்படி வெக்கமே இல்லாம இந்த சிவகார்த்திகேயன் சம்பளம் வாங்கி நடிக்கிறான்னு தெரியல. யாரும் ஈனமான இருந்தா தமிழ் மக்கள் யாரும் பராசக்தி பார்க்காதீங்க.
ப்ரோ ப்ரோ
தளபதி தான் ப்ரோ, நீ ஒரு சொல்லுவோம், தளபதி தான். பராசக்தி ஓரம் போட்டோம்.
ப்ரோ சொல்லுங்க, எப்படி இருக்கு ப்ரோ?
நல்லா இருக்கு ட்ரைலர், ஃபர்ஸ்ட் கிளாஸ்
ப்ரோ.
வர செம்ம ப்ரோ. டிவி ப்ரோ ஓட்டு போட்டுருக்கா. அவ்வளவுதான், டிஎம்கே முடிச்சு விட்டோம், அவ்வளவுதான் ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ.
என்னென்ன வேணும்?
இது கூட்டம் பராசக்தி ஆப்போசிட்ல இருக்கிறாங்களே, இதுக்கு
அதெல்லாம் ஒரு ஸ்கிரீன் தான், அது ஒரே சொல்ல பாய்காட் பராசக்தி. ஆனா டான் பிக்சர்ஸ் வந்து டாஸ்மாக்ல 1000 கோடி ஊழல்ல சம்பாதிச்ச காசை வந்து இந்த படத்துல போட்டிருக்காங்க. அதை எப்படி வெக்கமே இல்லாம இந்த சிவகார்த்திகேயன் சம்பளம் வாங்கி நடிக்கிறான்னு தெரியல. யாரும் ஈனமான இருந்தா தமிழ் மக்கள் யாரும் பராசக்தி பார்க்காதீங்க.
நிஜமாலே சூப்பரா இருந்தது. 2026 தளபதி.
இப்ப ஜனநாயகனா பராசக்தி, அந்த போட்டியில யார் வின் பண்ணுவா?
ஜனநாயகம்.
ஜனநாயகன் தான். ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
செம்மையா இருக்கு.
ஆ
ட்ரைலர் அமங்கமா இருக்கு.
ஆ எப்படி இது ஃபுல்லாவே பொலிட்டிக்கல் இருக்குதா, ஆக்ஷன் இருக்குதா?
எல்லாமே மிக்ஸ் ஆகி, பொலிட்டிக்கல் ஆக்ஷனு எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் வருது.
ஆ ஆ எப்படி ப்ரோ இருந்துச்சு?
பயங்கரமா இருக்குடா படம்.
ஆ
ஐயோ, ட்ரைலர் அந்த மாதிரி, இது படம் அந்த மாதிரி இருக்குமா? நான் 2026 tvk.
ப்ரோ இரு, ஒரு நிமிஷம். ப்ரோ ப்ரோ ஆப்போசிட்ல பராசக்தி இருக்கிறாங்களே, பராசக்தி
பராசக்திலாம் ஓடாது, பராசக்திலாம் ஓடவே ஓடாது. 9ஆம் தேதி பாப்பீங்க தியேட்டர் எது வருதுன்னு.
ஆ இது ஃபுல்லாவே பொலிட்டிக்கல் படமா?
ஓட்ட கடி வாங்கியாச்சு.
ஆ ஆ
தளபதிக்கு தான் ஓட்டு, பாத்துக்கோங்க. பராசக்தியாவது மயிரடி.
நிக்க முடியாது, அவங்களுக்கே தெரியும். ரேஸ் தான் வர இருக்கு.
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
படம் பக்காவா இருக்கும் ப்ரோ, கண்டிப்பா இருக்கும்.
ஆ
ட்ரெய்லர்ல செதுக்கிருக்காங்க.
கேசரியும் இல்ல, அல்வாவும் இல்ல, ஜனநாயகன் தான்.
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
எஸ்கேவா? யாராவா? யாராவா? யாரவா? தனுஷ் வாழ்க்கை கெட்டா, இவன் வாழ்க்கை கெட்டா, எங்க கெடுக்க முடியாது. அவனே கெடுத்துப்பா. போடா எஸ்கே, அவன் வாயில டிஸ்கே. ஏய் ராவண மவுண்டா ஒத்தையில நிக்கிற எமட்டா சிங்கம்.
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ. படம் ஆ ஆ
சூப்பரா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு ப்ரோ. ட்ரெய்லர் அற்புதமா இருக்கு, நல்லா செமையா வந்திருக்கு.
ஆ
9ஆம் தேதிக்கு ரொம்ப வெயிட் பண்றோம் ப்ரோ. நானு
சரி, இது வந்து ஆக்ஷன் படம் மாதிரி இருக்கா, ஃபுல்லாக பொலிட்டிக்கல் படமா இருக்கா?
ப்ரோ தளபதி வந்தாலே இப்போ நாங்கள் பார்ப்போம் ப்ரோ.
ஆ
ஆக்ஷன் படமோ, எமோஷனல் படமோ, ஸ்போர்ட்ஸ் படம் எதுனா நம்மளுக்கு தளபதி படம் நம்ம எத்தனை வாட்டினா போய் பார்ப்போம் நாங்கள்.
ஆ இந்த படத்துக்கு போட்டியா பராசக்தி இருக்கிறாங்களே, இதுக்கு காரணம் என்ன?
ப்ரோ ப்ரோ யானை சிங்கம் நடந்து போக சொல்ல எலி வந்தா நீங்க எதை கத்துப்பீங்க? சிங்கத்தை தானே பாப்பீங்க, எது பெருசா இருக்கும்? அப்ப அதுதான் ப்ரோ பார்ப்போம். அதெல்லாம் சும்மா பாப்பா ப்ரோ. இப்பதான் சின்ன குழந்தை பிறந்திருக்குது, அதை போயிட்டு பார்ப்போமா? தளபதி தான் ப்ரோ நமக்கு என்னைக்குமே.
இப்போ கரூர்ல ஒரு சம்பவம் நடந்தது. இப்போ இந்த படத்துக்கு ஒரு பிரச்சனை கொடுக்குறாங்க போட்டிக்கு.
ப்ரோ தளபதினாலே பிரச்சனை கொடுத்து தான் ப்ரோ அவங்க. அதெல்லாம் மீறி வந்தவர் தான் ப்ரோ அவர். அவர் பார்க்காத கான்சிக்வன்சஸா? So he'll face it and we'll support him
இப்போ அவரு கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா, தனியா நிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
bro. அவர் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவாரு ப்ரோ.
ஆ ஆ
அவர் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவாரு ப்ரோ. ஏன்னா தமிழ்நாடு மக்கள் ஆதரவு அப்படி இருக்குது. டிஎம்கே வந்து ஜெயிப்பேன்னு சொல்றாங்க, அதெல்லாம் அத்தனையும் போய் அத்தனையும் வந்து அவங்க வந்து கனவு காண்டுன்னு இருக்காங்க. அப்துல் கலாம் ஐயா வந்து கனவு காணுங்கன்னு சொல்றதுனால இவங்க கனவு காண்டுன்னு இருக்காங்க 2026 ஜெயிப்போன்னு. அது சாரி எழுதியாச்சு 2026 தளபதி அவர்களுக்குன்னு. பார்ப்போம் ப்ரோ. 2026 மறக்காம ஓட்டு போட்டுருங்க ப்ரோ.
வேற பாருங்க, உள்ள ஸ்டைலெல்லாம் சூப்பராக இருக்கு. ஒரு போர் இல்லை, வெறுப்பு இல்லை. தளபதி வந்தாலே தேட்டர் அது இதுதான். ஒரு தளபதி தளபதி 2000 இப்போ வந்து இன்னும் ஒரு 7 நாள் வந்து பாருங்க. நீங்கள் வாங்க ப்ரோ, தேட்டர் அதுதான் ப்ரோ, தளபதி தான்.
இருக்கிறாங்களே, அதுக்கு எப்படி நினைக்கிறீங்க?
ப்ரோ பராசக்திலாம் ஒரு ஆளே இல்லை ப்ரோ. அவளாம் தளபதி கால் ஊற்றி பையன், அவன் வந்து தளபதியை போடுறான்.
ஆ
தளபதி எவ்வளோ பெரிய ஆளு, கரியர் உச்சம். இவெல்லாம் என்ன ப்ரோ, அவெல்லாம் விடுங்க ப்ரோ, பேசிட்டான்.
இருப்பாங்க. பட் இந்த படத்துல I am கம்மிங்னு சொல்லியிருக்காரு. இது லாஸ்ட் படம் தான், என்னதான் இருந்தாலும் கஷ்டமா இருக்கு.
இல்ல வேர்த்து இருக்கா உங்களுக்கு?
ஆனா
அழுதுருக்கீங்களா? ஒரே தண்ணியா இருக்குது.
ஒரு பக்கம் அழுகையா தான் வருது. ஏன்னா லாஸ்ட் படம், இதுக்கப்புறம் இந்த ட்ரைலர் பார்க்க முடியுமான்னு தெரியல. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சாங் வருமான்றது நம்ம தெரியல. அந்த ஹைப் வந்து எங்களுக்கு தான் தெரியும். ஸோ உங்களுக்கு தெரியுமான்றது தெரியல.
ஓகே, தளபதி காம்படிஷன் எல்லாம் கொடுக்கறதுக்கு பராசக்தி எல்லாம் இது பண்றாங்க, இறக்குறாங்க. அப்புறம் மங்காத்தா ரீ ரிலீஸ் ரொம்ப சுத்து போடுறாங்க மாதிரி தெரியுது.
மக்கள் சக்தி இவ்வளவு இருக்கும் போது பராசக்தி எல்லாம் ஒரு சக்தி.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி பிடிச்சி பாத்தீங்களா?
பார்த்தேன்.
எப்படி இருந்தது? நார்மல் கமர்ஷியல் படம் ட்ரைலர் மாதிரி இருந்துச்சா இல்ல பொலிட்டிக்கலா இருக்கிற மாதிரி இருந்துச்சா
அவர் ஆல்ரெடி இருக்கிறாரு.
படம்? அந்த ட்ரைலர் எப்படி இருந்ததுன்னு நல்லா இருந்தது.
சூப்பரா இருந்துச்சு.
தளபதியோட ஆக்ஷன் தான் ப்ரோ ரொம்ப கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு. ஸோ அவரு 51 வயசு ஆகுது அப்படின்றதுக்காக இது பழைய படம், அவர் வயசாயிடுச்சு ஒழுங்கா டான்ஸ் ஆட மாட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்கும் தளபதிக்கு 52 வயசு 51 வயசு கிடையாது, தளபதிக்கு 25 வயசு அப்படின்ற ஒரு படம் தான் இந்த படம். ஸோ நீங்க ஜனநாயகன் அப்படின்றது ஒரு கான்செப்டுக்காக கேசரி அல்வா அப்படின்னு நினைச்சு வந்து பார்க்காதீங்க. இது வந்து ஒரு பிரியாணி, தளபதி கொடுக்குற நம்மளுக்கு கொடுக்குற ஒரு பிரியாணி தான். ஸோ இது லாஸ்ட் படம் தான், என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். பட் நம்ம தளபதி நம்ம கூட உழைக்க, நம்மளுக்காக உழைக்க இங்க வராரு. ஸோ அதை நினைச்சு நம்ம ஃபீல் பண்ண தேவையில்ல. வெற்றி நமது. உங்களுக்கு தெரிஞ்சது ஒண்ணுதான், மக்கள் சக்தி இருக்கும் போது பராசக்தி ஒரு ஆள் கிடையாது. ஸோ மக்கள் சக்தி எந்த சக்தியை போய் எந்த டிவியில பார்ப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதை நினைச்சு நான் வேற எதுவும் சொல்ற மாதிரி தான் நினைக்கிறேன்.
இல்லை ப்ரோ, இப்போ துப்பாக்கி விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை வாங்கிட்டு இப்போ அவர் வந்து விஜய் கூட மோதுறது அதெல்லாம் பார்த்து.
போக்கிரியில ஒரு சீன் வரும், துப்பாக்கி கீழே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போலீஸ்கார்ட்ட எடுத்து கொடுப்பாரு. ஆனா புல்லட் வந்து தளபதி கையில இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் அவர்கிட்ட கொடுத்தது ஒரு டம்மி துப்பாக்கி, பட் தோட்டா எங்க கிட்ட தான் இருக்கு. அதனால வந்து துப்பாக்கி அவர்கிட்ட கொடுத்துட்டாருன்றதுக்காக தளபதியோட பதவி அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. தளபதிக்கு ஈக்குவல் யாருமே வர முடியாது. அதே போலதான்.
ஓகே.